வணக்கம். இன்றைய கவிதையின் தலைப்பு பிரியமானவளே. என்னவளே, என் பிரியமானவளே, உறவை பிரிந்து தனித்திருந்தேன், ஒற்றை அன்புக்காய் தவித்திருந்தேன். காலத்தின் தேவையாய் என் கண்ணில் பட்டாய் என் காதலியாக. என் சிறிய உலகத்தில் வரமாய் வந்த தாரகையே, நகர்ந்து சென்ற நாட்களெல்லாம் ஒன்றாய் சேர்த்து ஒட்டுமொத்தமாய் வாழ்ந்து தீர்க்க வந்தவளே, உன் முகத்திரையை என் மனத்திரையில் எப்படி அடி பதித்துச் சென்றாய். கண்ணில் படும் பெண்ணிலெல்லாம் உன்னுருவன் தேடுகின்றேன். என் பிரியமானவளே, உன் வார்த்தைகளை என்னுள்ளே வந்தமரச் செய்து விட்டாய். உன் புன்னகையால் என் மனதை திருடிவிட தீர்மானமாய் முடிவெடுத்தாய். உன் அழகைக் கண்டு மயங்கவில்லை, உன் அறிவில் கூட ஆர்வம் கண்டதில்லை. இச்சமுதாய சாக்கடையில் எதிர்த்து நின்று எதிர் நீச்சல் போடும் பெண்ணே, உன்னை கொஞ்சம் அதிகமாக காதலித்து விட்டேன். தவிர்க்க முடியாமல் தடம் புரண்டு விட்டேன். துடித்துக் கொண்டிருக்கும் உன் இதயத்தை தவிக்க விட்டு செல்வேனோ? நினைக்கையிலே இந்த ஒரு நிமிடம் என் இதயம் துடிப்பிழந்து போகுதடி. என் மூச்சு ஒரு நாள் நிச்சயம் உன் முகவரி தேடி வரும். உன் இதய கதவை எனக்காக திறந்து வை என் பிரியமானவளே. நன்றி. நான் உங்கள் மணலாறு சிவா.